Hello friends, welcome to Oliva Boutique. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது பின்னி ஷிஃபான் சாரீஸ் கலெக்ஷன். இது கூட உங்களுக்கு பாத்தீங்கன்னா lining bits, blouse bits, nighties, நைட்டிஸ்ல வந்து டாப்ஸ் மாடல்ல ஜிப் நைட்டிஸ் வந்திருக்கு. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாங்க கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கறது பின்னி ஷிஃபான் சாரியில உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் வந்திருக்கு. பார்டர் அழகான ஒரு ஜரி பார்டர், நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். வெயிட்லெஸ்ஸான ஒரு சாரி, லைட் வெயிட்டா உடுப்பீங்க அப்படின்னா இந்த சாரீலாம் நீங்க வந்து எடுக்கலாம். ரொம்ப சாஃப்டா இருக்கும், நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். பல்லுல அழகான ஒரு டிசைன்ஸ் வந்துரும். அண்ட் பிளவுஸுமே அட்டாச்சா இருக்கும். பிளவுஸ்லயுமே இந்த மாதிரி உங்களுக்கு சின்ன சின்ன புட்டாஸ்ல அழகா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கையில வைக்கிறதுக்கும் பார்டர் வந்துரும். சாரியுடைய ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸ்டார்டிங் டு எண்ட் வரைக்கும் உங்களுக்கு டிசைன் அழகா ஒரு பார்டரோட வேர் பண்ண நினைக்கிறவங்க இதெல்லாம் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுல உள்ள கலர்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். இதெல்லாம் அழகா இருக்கு. ராமா கிரீன் கலர். இதோட பிரைஸ் வந்து 599. ரொம்ப ரொம்ப கம்மியா தான் போட்டிருக்கோம். பிரைஸ் பண்ணி பாருங்க. மெட்டீரியல் வந்து சூப்பர் சாஃப்டா லைட் வெயிட்டா இருக்கு. இது எல்லாமே டார்க் சார்ட்ல தான் வருது. பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கோங்க. டார்க் கிரீன் கலர் பார்டர் செம்ம ஹைலைட்டிங்கா இருக்கு. பிளாக் கலர் மார்னிங்குமே ஒரு வீடியோ அப்டேட் பண்ணிருக்கோம், பார்க்கலன்னா பாருங்க. இன்னைக்கு வந்து சூப்பரா இருக்கும். நைட்டிஸ் கலெக்ஷன்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் நல்ல அழகான பீகாக் ப்ளூ கலர். சில கலர் லைட்டாவோ டார்க்காவோ தெரியலாம், பட் எந்த கலர் நீங்க செலக்ட் பண்றீங்களோ அதுதான் உங்களுக்கு அனுப்பி விடுறது. இதுவும் அழகான ஒரு பாப்கார்ன் சாரில ஸ்டோன் வந்துரும். இதோட பிரைஸ் வந்து 390 ஆஃபர் பிரைஸ். பிளவுஸ் ஒர்க்கோட வந்துரும் 390. நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க் சாரி. மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டா இருக்கும். 699. கலர் காம்பினேஷன்ஸ் எல்லா சாரீஸுமே அழகா இருக்கும் உங்களுக்கு. சூப்பர் சாஃப்ட் ஃபேப்ரிக் 699 தான். புட்டாஸும் வந்துரும். பல்லுவுக்கு மேட்சிங்கான கலர்ல பிளவுஸ் பிளெயின்ல வந்துரும். கையில வைக்கிறதுக்கு அழகா உங்களுக்கு பார்டர் கொடுத்துருவாங்க. அந்த ஃபேப்ரிக்ல உள்ள கலர்ஸ் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். எல்லா கலருமே அழகா இருக்கும். இதெல்லாம் அழகான ஒரு வெந்தய கலர். இதுக்கு காம்பினேஷன்ஸ் பாருங்க, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் வந்து நீங்க டச் பண்ணி வாங்குறீங்கன்னா கண்டிப்பா உடனே வாங்குவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல சாஃப்டா இருக்கும். நீங்க ஃபுல் டே வேர் பண்ணியிருந்தாலும் நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். அதே போல சம்மர் டைம் ஒரு ஃபங்க்ஷன் போறீங்கன்னா கூட இது உடுத்திருந்தா நல்ல சாஃப்டா தான் இருக்கும். உங்களுக்கு வந்து கஷ்டமாவே இருக்காது, சாஃப்டா இருக்கும். அதே போல நீங்க நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் பாயிண்ட் உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் பாயிண்ட் போட்டிருக்கோம் 699. இது வந்து சின்ன பார்டர்ல இந்த மாதிரி பூட்டாஸ் வந்துரும். பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வரும். 699 தான். இந்த சாரி நீங்க ஆஃபர்ல எடுத்துக்கலாம். ஆரணி பட்டு சாரி, நல்ல பேரட் கிரீனுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இதோட பிரைஸ் வந்து 470, ஃப்ரீ ஷிப்பிங்கோட எடுத்துக்கலாம். இது வந்து சிங்கிள் பீஸ் இருக்கு, அதனால உங்களுக்கு ஆஃபர்ல போட்டிருக்கோம். நல்ல சாஃப்டா இருக்கும். ட்ரெண்டிங் பேட்டர்ன் இது. பல்லு பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டா இருக்கும். 470. இதுவும் அழகான ஒரு கோல்டன் சாரி. இதோட பிரைஸ் வந்து 650. நல்ல கிராண்டா இருக்கும் சாரி. பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட், பல்லு பிளவுஸ் அட்டாச்சா இருக்கும். 650 ருபீஸ். ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஒவ்வொன்றும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்ல தான் போட்டிருக்கோம். சாரீஸ், நைட்டிஸ், பிளவுஸ் பிட்ஸ்ன்னு உங்களுக்கு கலந்து போட்டிருக்கோம். பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கோங்க.
இன்னைக்கு நம்ம பிளவுஸ் பிட்டும் போட்டிருக்கோம், லைனிங்கும் போட்டிருக்கோம். இதெல்லாம் 1 மீட்டர் பிளவுஸ் பிட். இதோட பிரைஸ் வந்து 85 ருபீஸ். இது எல்லாமே உங்களுக்கு 2x2 material, full voile material, quality சூப்பரா இருக்கும். 85 ருபீஸ் தான். நீங்க சாரீஸ் எடுக்கும்போது சேர்த்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஃப்ரீ ஷிப்பிங் வராது. 85 ருபீஸ் ஒரு பிட்டோட பிரைஸ். சாரீஸ் எடுப்பீங்க இல்லையா, அப்போ நீங்க சேர்த்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் டிரான்ஸ்பரண்ட் இருக்காது, லைனிங் கிளாத் போடுற மாதிரிலாம் இருக்காது. நல்லா சம்மருக்குமே உடுக்கிறதுக்கு சூப்பரா இருக்கும். பாருங்க, டிரான்ஸ்பரண்டே இல்லை. 85 ருபீஸ் வரும் 1 மீட்டர். இது வந்து 80 பாயிண்ட்ஸ் வேணுங்கிறவங்க ரீசன்ட் வீடியோ செக் அவுட் பண்ணுங்க. அதுல வந்து கொஞ்சம் அப்டேட் பண்ணிருக்கோம். அதுலயும் நிறைய கலர் சார்ட்ஸ் இருக்கு. இது வந்து 1 மீட்டர் 85 ருபீஸ். எது வேணுமோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் கொடுத்துட்டு புக் பண்ணிக்கங்க. லைனிங் பிட்ஸும் போட்டிருக்கோம். இதுவும் 1 மீட்டர் வந்துடும். இதோட பிரைஸ் வந்து 32 ருபீஸ். நீங்க ஏதாவது சாரீஸ் எடுக்கிறீங்கன்னா சேர்த்து எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கு மேட்சிங்கா வேணா கூட நீங்க புக் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 32 ரூபாய். நீங்க வந்து 10 பீஸ் 15 பீஸ் கூட சேர்த்து கூட எடுத்துக்கலாம். சேர்த்து அனுப்பி விடுவோம். தனியா எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கோங்க, இல்ல சாரீஸ் கூட எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் குவாலிட்டியும் நல்லா இருக்கும். 32 ருபீஸ் தான். ஸோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. நிறைய கலர் சார்ட்ஸ் இருக்கு. கலர்ஸ் பாருங்க, எவ்வளோ கலர்ஸ் போட்டிருக்கோம். 50 கலர் போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு கலர்ஸ் வேணும் அப்படின்னா உடனே பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் கொடுங்க, எது எது வேணும் அப்படிங்கறது பார்த்துட்டு. கலர்ஸ் நிறைய இருக்கு. சாரீஸ் கூட எடுக்கும்போது சேர்த்து எடுத்துக்கோங்க. சில பேர்லாம் ஷாப்புக்கு போக முடியாம இருக்கும்ல, அவங்க எல்லாம் கூட இதெல்லாம் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ஈஸியா இருக்கும். எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னா கூட பல்கா அப்புறம் கூட நீங்க ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதோட பிரைஸ் வந்து 32 ருபீஸ் தான். சில பேர் வந்து லைனிங்காகவே கடைக்கு போகணுங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க நீங்க அந்த மாதிரி உள்ளவங்க வாங்கிக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நிறைய கலர் சார்ட் இருக்கு. இன்னைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா 50 கலர்ஸ் போட்டிருக்கோம். அப்படிங்கும்போது உங்களுக்கு நீங்க தேடுற கலர் கண்டிப்பா இதுல இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1 மீட்டர் அளவுக்கு இருக்கக்கூடிய லைனிங் பிட்ஸ் தான். ஓகேங்கிறவங்க இதுல எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு நைட்டிஸ் போட்டிருக்கோம். நைட்டிஸ் கூட ஆர்டர் பண்ணணும்னு நினைச்சா கூட நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நம்ம XXL pure cotton நைட்டிஸ்ல உங்களுக்கு சிப் கொண்டு வந்திருக்கோம். இந்த தடவை பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிப் வந்துரும் இந்த நைட்டிஸ்ல மட்டும். அதை நான் சொல்ற நைட்டி மட்டும் கொஞ்சம் மென்ஷன் பண்ணிருக்க நைட்டி மட்டும் ரேட் டிஃபரன்ஸ் இருக்கும், கேட்டுட்டு நீங்க புக் பண்ணிக்கோங்க. இது வந்து சிப் வந்துரும், சைடு பாக்கெட் வந்துரும். குவாலிட்டி சூப்பரா இருக்கும். உள்ள கொடுத்துருக்க மெட்டீரியல் செம்மையா இருக்கும். அதே போல உங்களுக்கு ரோப்பும் வந்துரும். இதோட பிரைஸ் வந்து 255 ருபீஸ். அதாவது நம்ம வந்து இவ்வளவு சிப்பு வச்சு ரோப்பு இதெல்லாம் வைக்கிறனால ஸ்டிச்சிங் சார்ஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறனால 10 ருபீஸ் வந்து போட்டிருக்கோம். இதோட பிரைஸ் வந்து 255. மற்றபடி வித்தவுட் சிப்புமே இருக்கு. எது வேணாலும் நீங்க பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. 255 இதோட பிரைஸ். எல்லாமே டாப்ஸ் மாடல்ல நிறைய பேர் வந்து ஃபீடிங் பர்பஸ்க்காக சிப் கேட்டிருந்தீங்க. 255 ருபீஸ் இதோட பிரைஸ். இதுவும் XXL nightie தான். இதுல வந்து ஜிப் இருக்காது. இதோட பிரைஸ் வந்து 250 ருபீஸ். இதுலயும் சைடு பாக்கெட் வந்துரும். சூப்பரா இருக்கும் உங்களுக்கு சைடு பாக்கெட். அதே போல உங்களுக்கு ரோப்பும் வந்துரும். நம்ம வந்து டாப்ஸ் மாடல் நைட்டியை பொறுத்தவரை இந்த மெட்டீரியல் 3 மீட்டர் வந்து இந்த டாப்ஸ் தைக்கிறதுக்கே கரெக்டா இருக்கும். அதனால நம்ம வந்து பாக்கெட் வைக்க முடியாது. அதனாலதான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மெட்டீரியல் எடுத்து ஸ்டிச் பண்ணிருக்கோம். இதோட பிரைஸ் வந்து 250 ருபீஸ்.
எல்லாமே டபுள் எக்ஸ்எல் நைட்டி தான். கலர்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. உடனே பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. மூணு நைட்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு free shipping. Pure cotton nighties இது எல்லாமே. உங்களுக்கு ரோப்பும் வந்துடும். ஸோ ஆல்டர் பண்ணணுங்கிற அவசியம் இருக்காது இதெல்லாம். இதுவும் டாப்ஸ் மாடல்ல வித்தவுட் ஜிப். இதுல வந்து ரோப்போ பேக்கெட்டோ எதுவுமே இருக்காது. இதோட பிரைஸ் வந்து 240 ருபீஸ். இது வேணாலும் நீங்க புக் பண்ணிக்கலாம். எது வேணாலும் கலந்து நீங்க புக் பண்ணிக்கோங்க. ஆனா மூணு நைட்டி எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வரும். சிங்கிள் நைட்டியோ ரெண்டு நைட்டியோ எடுக்கிறீங்கன்னா ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். அதே போல பெங்களூர்னாலும் உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ், அதாவது அதர் ஸ்டேட் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். கேட்டுட்டு பே பண்ணிக்கோங்க. இது zip model nightie, 235 rupees இதோட பிரைஸ். இதுல எந்த நைட்டி வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். டாப்ஸ் மாடல்ல ரெண்டு, ஜிப் மாடல்ல ஒன்னு, அப்படி கூட நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே pure cotton nighties, printed nighties. இப்போ மார்க்கெட்ல ஃபுல் ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் எல்லாமே இந்த பிரிண்டட் நைட்டிஸ் தான். நார்மல் டிசைன் நைட்டிஸே ரொம்ப ரேர் மூவ்மெண்ட் தான். ஸோ அதுவுமே விரும்பி யாருமே ரொம்ப கேட்கறதில்ல. அதனால தான் நாங்களுமே பிரிண்டட் நைட்டிஸ் போட்டுட்டு இருக்கோம். ஏன்னா இதுல வரக்கூடிய கலர்ஸ் எல்லாம் அதுல வர்றதில்ல. இதெல்லாம் செம்ம கலர்ஸ் வருது, பிரைட் கலர்ஸா வருது. அதனால எல்லாருமே கஸ்டமர்ஸ் எல்லாரும் விரும்புறது இதுதான். ஸோ அதனாலதான் இந்த மாதிரி எடுத்திருக்கோம். இது வந்து பா நெக்ல ஜிப் வந்துரும். பியூர் காட்டன் தான். இது வந்து ஃப்ரீ சைஸ்ல டபுள் எக்ஸ்எல், 235 ருபீஸ். இந்த வீடியோல பார்த்த சாரீஸ், நைட்டிஸ் நீங்க ஆர்டர் பண்ண நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட் கொடுத்து WhatsApp பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.